சந்திர பகவான் நவகிரகங்களில் 9 கோள்கள் சக்திகளில் ஒருவராகவும் சந்திரன் கோளுக்கு அதிபதியாகவும் விளங்குகிறார். இவர் சோமன் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறார். சந்திர பகவான் குறித்த சில முக்கிய குறிப்புகள் இங்கே. தோற்றம். பல புராணங்களின்படி சந்திரன் பாற்கடலை கடைந்தபோது தோன்றியதாக கூறப்படுகிறது. கடவுள் மற்றும் பொறுப்புகள். இவர் நிலவுக்கான கடவுள். இரவு, செடிகள், தாவரங்கள் மற்றும் மனது, உணர்வுகள் ஆகியவற்றிற்கு இவரே அதிபதியாக கருதப்படுகிறார். குடும்பம். சந்திர பகவான் தட்ச பிரஜாபதியின் 27 மகள்களை, இவர்கள் வானில் உள்ள 27 நட்சத்திரங்களை குறிக்கின்றனர், மணந்தார். இவர்களில் ரோகிணி மீது அதிக அன்பு கொண்டதால் மற்ற மனைவிகளை புறக்கணித்தார். இதனால் கோபமடைந்த தட்சன் சந்திரனுக்கு தேய்ந்து மறையும்படி சாபமிட்டார். இந்த சாபத்தின் விளைவாகவே சந்திரன் தேய்தல் மற்றும் வளர்தல், அமாவாசை மற்றும் பௌர்ணமி சுழற்சி உண்டானது. கோயில். சந்திரன் ஒரு கிரகம் என்பதால் நவகிரக கோயில்கள் மற்றும் சிவ ஆலயங்களில் இவருக்கு தனி சன்னதி இருக்கும். தமிழ்நாட்டில் திங்களூர் கைலாசநாதர் கோயில் சந்திர பகவானுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற வழிபாட்டு தலமாக உள்ளது. சந்திர பகவான் மனம், உணர்ச்சி நிலை, அழகு மற்றும் நல்லிணக்கம் ஆகியவற்றை குறிப்பவராக இந்து ஜோதிடத்தில் முக்கிய இடம் வகிக்கிறார். ஆன்மீகம் மற்றும் கோவில் தொடர்பான வீடியோக்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். எங்களது யூடியூப் ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.